எமதினிய மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது சிம்பிளிஃபை சுருக்குக எண்கள் நம்பர்ஸில் என்ன சுருக்குக model one. Find the value of one minus one by three into one minus one by four into one minus one by five into one minus one by six dot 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 one minus one by hundred. ஒன்று மைனஸ் ஒன்று கீழே மூணு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று கீழே நாலு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பை அஞ்சு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று கீழே ஆறு டாட் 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 ஒன்று மைனஸ் ஒன்று கீழே நூறின் மதிப்பு காண்க. இதில் நாலு விடை கொடுத்துருக்காங்க. ஏ ஒன்று பை நூறு, பி ஒன்று பை ஐம்பது, சி ரெண்டு பை மூணு, டி தொண்ணூத்தொம்பது பை நூறு. சரி, இப்போ நாம் எதை பார்க்குறது? ஷார்ட்கட் மெத்தடில் பார்க்க போகிறோம். முதல்ல ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல ஒன்று minus one by three. லாஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று minus one by three, sorry one by நூறு, ஹண்ட்ரட். சரி, இது ஒன் மைனஸ் ஒன் பை த்ரீக்கு கிராஸ் பண்ணி குறுக்கு பெருக்கல் பெருக்குனா மூணு மைனஸ் ஒன்று பை மூணு, that is equal to மூணில் ஒன்று போனால் ரெண்டு பை மூணு. இதான் முதல். அடுத்தது ஒன்று மைனஸ் ஒன்று பை ஹண்ட்ரட், அந்த குறுக்கு பெருக்கல் பெருக்குனா ஒன்று இன்ட்டு நூறு, நூறு மைனஸ் ஒன்று பை நூறு ஈக்குவல் டு தொண்ணூத்தொம்பது பை நூறு. இப்படி முதல்ல நாம் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன, suppose minus in the given sum, place the number above the first number on the top and place the number below the last number at the bottom. Suppose plus is the, in the given, plus uh, is given in the sum, place the number above the last number on the top and place the number below the first number at the bottom. என்ன, கணக்கில் மைனஸ் இருந்தால் முதல் எண்ணின் மேலே உள்ள எண்ணை, முதல் எண் ஃபர்ஸ்ட் நம்பரில் மேலே உள்ள எண்ணை மேலே போட்டு கடைசி எண்ணில் கீழே உள்ள எண்ணை கீழே போடவும். கணக்கில் சப்போஸ் ப்ளஸ் இருந்தால் கடைசி எண்ணில் மேலே உள்ள எண்ணை மேலே போட்டு முதல் எண்ணின் கீழே உள்ள எண்ணை கீழே போடவும். அப்போ என்ன, முதல்ல கணக்கில் மைனஸ் கொடுத்துருக்குறாங்க, அதனால் முதல்ல இருக்கக்கூடிய மேலே என்ன போடுறோம், என்ன இருக்குது, ரெண்டு. சரி, அடுத்தது என்ன பண்ணுறோம், கீழே கடைசி எண்ணில் கீழே உள்ள எண்ணை போடணும். கீழே என்ன இருக்குது கடைசியில், நூறுன்னு இருக்குது, நூறுன்னு போடுறோம். அப்போ ரெண்டு பை நூறு. இதை கட் பண்ணி சுருக்கினா ஓ ரெண்டு ஒன்று கீழே ஐம்பது. B is the answer. அடுத்து ரெண்டாவது, find the value of one minus one by two, one minus one by three, one minus one by four, dot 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 one minus one by n.
ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பை மூணு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பை நாலு டாட் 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 ஒன்று மைனஸ் ஒன்று பை என்னின் மதிப்பை காண்க. ஏ ஒன்று பை ஒன்று மைனஸ் என், ஒன்று பை என் மைனஸ் ஒன், ரெண்டு பை என், டி வந்து ஒன் பை என். சரி, முதல்ல ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்குவோம். முதல் நம்பர் என்ன? One minus one by two. Last number என்ன? ஒன்று மைனஸ் ஒன் பை என். சரி, ஃபஸ்ட் நம்பருக்கு குறுக்கு பெருக்கல் பெருக்கி அந்த நம்பர் கீழே போடுவோம். என்ன? ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டு. ரெண்டில் ஒன்று போனால் ரெண்டு, அப்படி ஒன்று பை ரெண்டு. சரி, கடைசி நம்பருக்கு என்ன வரும்? ஒன்று மைனஸ் ஒன் பை என்னன்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கி கீழே இருக்க நம்பரை போடணும். என் மைனஸ் ஒன்று பை என். அது suppose minus is given in the sum, place the number above the first number on the top and place the number below the last number at the bottom. Suppose plus is given in the sum, place the number above the last number on the top and place the number below the first number at the bottom. என்ன கணக்கில் மைனஸ் இருந்தால் முதல் எண்ணில் மேலே உள்ள எண்ணை மேலே போட்டு கடைசி எண்ணில் உள்ள கீழே எண்ணை கீழே போடணும். கணக்கில் சப்போஸ் ப்ளஸ் இருந்தால் கடைசி எண்ணில் மேலே உள்ள எண்ணை மேலே போட்டு எண்ணின் கீழே மே முதல் எண்ணின் கீழே உள்ள எண்ணை போடணும். சரி, இப்போ வாங்க, இதில் என்ன கொடுத்துருக்குது? மைனஸ் கொடுத்துருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? முதல் எண்ணின் மேலே உள்ள முதல் எண்ணின் மேலே உள்ள எண் என்ன? ஒன்று. சரி, அப்புறம் என்ன பண்ணோம்? கடைசி எண்ணில் உள்ள கீழே எண், கடைசி உள்ள கீழே என்ன இருக்குது? என். அப்போ one by n. D is the answer. அடுத்து find the value of one minus one by two into one minus one by three into one minus one by four dot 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 one minus one by five. ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பை மூணு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பை நாலு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை அஞ்சின் மதிப்பு காண்க. டாட் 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 கொடுத்தாலும் ஒன்று தான், கொடுக்கலனாலும் ஒன்று தான். அஞ்சு நம்பர் மட்டும் கேட்குறோம். சரி, இது ஏ வந்து ஒன்று பை ரெண்டு, பி வந்து ரெண்டு பை அஞ்சு, சி நாலு பை அஞ்சு, டி ஒன்று பை அஞ்சு. முதல்ல ஃபஸ்ட் நம்பர் எடுக்கணும். ஃபஸ்ட் நம்பர் என்ன? ஆ ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு. லாஸ்ட் நம்பர் என்ன? ஒன்று மைனஸ் ஒன்று பை அஞ்சு. இப்போது ஃபஸ்ட் நம்பருக்கு குறுக்கு பெருக்கல் பெருக்கி அந்த நம்பர் கீழே போடணும். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டு, அப்போது ஒன்று பை ரெண்டு. லாஸ்ட் நம்பர் என்ன? ஒன்று மைனஸ் ஒன்று பை அஞ்சு. அப்போ குறுக்கல் பெருக்கினா ஓரஞ்சு அஞ்சு மைனஸ் ஒன்று பை அஞ்சு, நாலு பை அஞ்சு. கண்டிஷன் ரூல்ஸ் என்ன? Suppose minus is given in the sum, Place the number above the first number on the top and place the number below the last number at the bottom. Suppose plus symbol is given in the sum, place the number above the last number on the top and place the number below the first number at the bottom.
தண்ணியா ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்காங்க.
என்ன கணக்கில் மைனஸ் இருந்தால் முதல் எண்ணின் மேலே உள்ள எண்ணை மேலே போட்டு கடைசி எண்ணில் கீழே உள்ள எண்ணை கீழே போடணும். சப்போஸ் கணக்கில் ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கடைசி எண்ணில் உள்ள மேலே எண்ணை மேலே போட்டு முதல் எண்ணில் உள்ள கீழே எண்ணை கீழே போடணும். இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க? மைனஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால் என்ன செய்யணும்? முதல் எண்ணில் மேலே இருக்கிற எண்ணை போடு. அப்போ ஒன்று. அடுத்து கீழே என்ன பண்ணணும்? லாஸ்ட் நம்பருடைய எண்ணை கீழே போடு. லாஸ்ட் நம்பர் என்ன? நாலு பை அஞ்சு, அதில் அஞ்சு. அப்போ ஒன்று பை அஞ்சு. D is the answer. Okay, அடுத்து find the value of one plus one by two into one plus one by three into one plus one by four dot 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 one into one plus one by hundred. One plus one by ரெண்டு, ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஒன்று பை மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை நாலு டாட் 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 ஒன்று கூட்டல் ஒன்று பை நூறின் மதிப்பு காண்க. ஏ ஒன்றுங்கிற நூறு, பி ஒன்றுங்கிற ஐம்பது, சி ரெண்டு கிலோ மூணு, டி நூற்றி ஒன்றுங்கிற ரெண்டு. சரி, முதல்ல ஃபஸ்ட் நம்பர் என்ன? ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. லாஸ்ட்டு என்ன நம்பர் என்ன? ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ஹண்ட்ரட். சரி, இப்போ one plus one by two எப்படி எடுக்கலாம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணி டூ போட்டுருவோம். அப்போது one into two, two plus one by two, அப்போ equal to three by two. கடைசி நம்பர் எப்படி வரும்? ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ஹண்ட்ரட். ஒன்று இன்ட்டு நூறு நூறு ப்ளஸ் நூற்றி ஒன்று பை நூறு.
தண்ணியான்னு தெரியல.
சரி, கண்டிஷன் என்ன? Suppose minus in the given sum, place the number above the first number on the top and place the number below the last number at the bottom. Suppose plus symbol is given in the sum, place the number above the last number on the top and place the number below the first number at the bottom. கணக்கில் மைனஸ் இருந்தால் முதல் எண்ணின் மேலே உள்ள எண்ணை மேலே போட்டு கடைசி எண்ணில் உள்ள கீ எண்ணை கீழே போடு. கணக்கில் ப்ளஸ் சிம்பிள் இருந்தால் கடைசி எண்ணில் மேலே உள்ள எண்ணை மேலே போட்டு முதல் எண்ணுக்கு கீழே உள்ள எண்ணை கீழே போடு. சரி, இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ கண கடைசி எண்ணில் மேலே உள்ள எண்ணை போடணும். கடைசியில் மேலே உள்ள எண்ணெய் என்ன? நூற்றி ஒன்று பை கீழே என்ன போடணும்? கீழே முதல் எண்ணின் கீழே உள்ள எண்ணை போடு. முதல் எண் என்ன? ரெ- ரெண்டு. அப்போது கீழே இருக்கிற நம்பர் ரெண்டு. அப்போ நூற்றி ஒன்றுங்கிற ரெண்டு. ஆன்சர் is டி.
தினம் ஒரு கவர் வேணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்னு வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்பப்போ வந்து சேரும். Thank you, நன்றி.